வணக்கம். நிஃப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஜூலை பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா மார்க்கெட் சந்தைகள் துவங்குவதுக்கு முன்பே வீடியோ போட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி எனக்கே ஒன்றும் புரியல. அந்த டெக்னிக்கல்ஸ் வச்சு பார்க்கும்போது ஒன்றும் பெரிய ஹையர் டார்கெட்டு அந்த மாதிரி காமிச்சது. அதனால் ஒன்றுமே புரியாதனால அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஒன்பது மணி ஒன்பது மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம், ஜூலை பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ வந்து எப்படின்னா டெய்லி சார்ட் படி என்னுடைய ஃபார்முலா படி கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வச்சு பார்த்தா ட்ரெண்டு வந்து டவுனு. சரி, இப்போ என்ன நிலைகள் என்று பார்த்துவிடுவோம். இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்று ட்ரெண்ட் டிசைடரு. இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி ஒன்று. இதற்கு மேல் வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.